வணக்கம் ஸ்ரீ துர்க்கை அம்மன் பக்தி பாடல் ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி தேவி சரணம் ஜெய தேவி ஜெய ஜெய தேவி தேவி சரணம் துர்க்கை அம்மனை துரித்தால் என்றும் துன்பம் பரந்தோடும் தர்மம் காக்கும் தாயும் அவளை தரிசனம் கண்டால் போதும் ഓടും സർവ മംഗളം കൂടും ജയ ജയദേവി ജയ ജയദേവി ദുർക്കാദേവി ശരണം ജയ ജയദേവി ജയ ജയദേവി ദുർഗാദേവി ശരണം പൊക്കരങ്ങൾ പതിനേട്ടും നമ്മി വരും പകൈവരട്ടും നെറ്റിയേ குங்கமப்பட்டும் வெற்றி பாதையை காட்டும் ஆயிரம் கண்களுடையவளே ஆதி சக்தி அவள் பெரியவளே ஆயிரம் நாமங்கள் கொண்டவளே தாய்போல் நம்மை காப்பவளே ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி ஜெயதேவி தேவி சரணம் ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி தேவி சரணம் சங்கு சக்கரமும் வில்லும் அம்பும் மின்னும் வாழும் வேலுடன் சூளமும் தங்க கைகளில் தாங்கி நிற்பாள் தங்க சிங்கத்தின் மேல் அவள் வீற்றிருப்பாள் திங்களை முடி மேல் அணிந்து நிற்பாள் மங்கள வாழ்வையும் தந்திடுவாள் அங்கையர் கண்ணியும் அவளே மங்கையர்க்கரசியும் அவளே ஜய ஜய தேவி ஜய ஜய தேவி தேவி சரணம் ஜய ஜய தேவி ஜய ஜய தேவி தேவி சரணம் கனக கனகதுர்க்கா தேவி சரணம் கனக கனகதுர்க்கா தேவி சரணம் நன்றி